எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். இன்று பலர் வாழ்க்கையிலே ஏகப்பட்ட துன்பங்கள் வருகின்றனவே, இன்ப இன்பங்கள் விளையாமல் தடுக்கப்படுகின்றனவே, இல்லத்தில் ஏற்பட வேண்டிய சுபகாரியங்கள் எல்லாம் உரிய காலத்தில் ஆக மாட்டேன் என்கிறது என்று பலவாறாக இடர்பட்டு இருக்கிறார்கள். நிறைய நமது ஆச்சாரியார்கள் இந்த வாழ்க்கையே வந்து துன்பம் மிக்கது தான். எந்த அளவுக்கு வாழ்க்கையில் இன்பத்தை அடைகிறாயோ அந்த அளவுக்கு சமமான துன்பத்தை அடைந்து விட வேண்டும். இதை இறைவனுடைய பக்குவப்படுத்த லீலை. அந்த இறைவனாலேயே வந்து விதித்து அனுப்பப்பட்ட துன்பங்களை அனு அனுபவிக்கக்கூடிய வினைகளை அந்த இறைவனை வேண்டியே நாம் மாற்றிக்கொள்ள வழிவகைகளையும் அருளி ஆச்சாரியார்கள் வழியாக ஞான நூல்களாக நமக்கு அருளியிருக்கிறார். இப்போ உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டோமானால் முழு நீர் அணிவதால் என்னென்ன நன்மைகள் வாழ்விலே விளையும், என்னென்ன தீங்குகள் எல்லாம் தீங்கும் என்று பட்டியலில் இட்டு காட்டி திரு ஞானசம்பந்த பெருமான் வழியாக ஒரு நிகழ்வையே ஒரு நாடகமாக இறைவன் நடத்தி கொடுத்திருக்கிறார். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு முறை கேட்டவர்கள் மறுமுறை கேட்பார்களா என்று எனக்கு தெரியவில்லை. வேறு தோழி பங்கனிலே அங்கே வந்து வேதாரண்யத்தில் ராஜகோபுரத்துக்கும் கீழே அப்பர் பெருமானும் உலகோர் அறியவும் வேறு தோழி பங்கன் என்ற ஒரு திருப்பதிகத்தை அருள்கிறார். இறைவன் எனக்காக நமக்காக எடுத்து வந்திருக்கக்கூடிய அந்த அருட்திருமேனியை உச்சி முதல் உள்ளங்கால் வரை அதை அப்படியே தியான பொருளாக கொண்டு அவருடைய அணிமணிகள், ஆடைகள், ஆயுதங்கள் இவைகளெல்லாம் தியான பொருளாக கொண்டாலே நமக்கு இருபத்தேழு நட்சத்திரங்கள் எண்கோள்கள் வழியாக திசை தெய்வங்கள் இதர வினைகளை ஊட்டக்கூடிய தெய்வங்கள் வழியாக எந்த துன்பமும் வராது என்று அங்கே அறுதியிட்டு கூறி அதில் பத்தாவது பாடலில் அந்த வேர் தோழி பங்கன் என்ற திருப்பதிகத்தோடு கட்டமைப்புக்கு மாறாக, என்ன கட்டமைப்புக்கு மாறாக என்றால் முதல் இரண்டு வரிகளிலே இறைவனுடைய திருவுருவத்தை அங்கே விவரித்து அடுத்த இரு வரிகளிலே எவ எவ்வவற்றால் துன்பங்கள் வாழ்வியல் துன்பங்கள்லாம் நேராது என்று சொல்லி அங்கே சொல்லியிருப்பார். இந்த பத்தாவது பாடலில் மட்டும் கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தாதனால் புத்தரோடு அமனைவாதில் அடிவைக்கும் மன்னல் திருநீறு சம்மிதிடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே என்று சொல்லி இங்கே வந்து பாடியிருப்பார். ஒரு திருகால ஞானியா இல்லை பெருமானே இவர் உள்ளத்திலிருந்து விளம்புவான் எனதுரை தனதுரையாக என்று சொல்லி பெருமானே இவர் உள்ளத்திலே இருந்து இதை உணர்த்துகிறாரா? ஏனென்றால் மதுரைக்கு போக ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் ஆகும். நிறைய வந்து ஆறுகள், கடல், காடுகள், பெருங்காடுகள், மலைகள், சுரங்கள், இவற்றையெல்லாம் கடந்து போக வேண்டும். அதுவும் வந்து பருவ சூழ்நிலையால் சில இடங்களிலே தங்கி இருக்க செய்யும் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். இவர்கள் மதுரையிலே போய் இவர் அங்கே சமணர்களை வந்து சந்திக்க போகிறாரா, அவர்களுடைய வந்து வாதம் செய்யக்கூடிய சூழல் ஏற்பட போகிறதா, அப்படி ஏற்படக்கூடிய வாதம் வந்து கோட்பாட்டு அடிப்படையில் இருக்குமா இல்லை மந்திரவாதமா என்று சொல்லி எதுவுமே தெரியாது இல்லையா? தெரியாத நிலையில் புத்தரோடு அமனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மைதிடமே அத்தகு நல்லை நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே என்று இங்கே பாடியிருக்காருன்னா அது பின்னால் நிகழுது பாருங்க. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை, அந்த ஆலவாயில் இருக்கக்கூடிய அடலை அந்த ஆற்றல் மிக்க விடையிலே வாகன வாகனமாக கொண்ட பெருமான் வீட்டில் இருக்கக்கூடிய ஆலவாயான் இருக்கிறாரே, அவருடைய திருநீற்றை போற்றி, அதனுடைய பெருமைகளை எல்லாம் போற்றி, புகழிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன், புகழியிலே வாழக்கூடிய அந்தணர்களுக்கெல்லாம் தலைவனான ஞான சம்பந்தனாகிய நான் தேற்றி, தேற்றினா தெளிவித்து, தென்னனை மட்டுமல்ல, இந்த பாண்டியனை மட்டுமல்ல, இந்த உலகோரையெல்லாம், இந்த உலகம் உள்ளளவும் வாழப்போகிறவர்கள் எல்லாம் திருநீற்றின் பெருமைகளை சொல்லி அவற்றை பின்பற்றுங்கள், கை கொள்ளுங்கள் என்று தேற்றி தெளிவித்து தென்னன் உடலுற்ற தீப்பிணியாயின தீர, இந்த உலகோர்கான சபையோர்கான மங்கையர்க்கரசியார் குலச்சிறையார் சமணர்கள் வரை வந்து காண தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தானே என்று ஒரு நிகழ்வாகவும் வந்து சொல்லி போகிறார். இதில் என்ன ஒரு வெட்கக்கேடுன்னா, சைவத்தை வந்து பின்பற்றக்கூடிய இல்லங்களிலே வந்தவர்கள், மற்றவர்களெல்லாம் விடுங்க, அவர்களெல்லாம் பொதுவாக அனைத்து கடவுளரையும் வணங்கி வருபவர்கள்லாம் நாம் வந்து எல்லோரையும் தேற்ற முடியாது. வழி வழியாக மரபு வழியாக சைவர்கள் வாழ் குடும்பத்தில் உள்ளவர்கள் கூட பெரியோர்கள் எல்லாமே இப்பொழுது முழுநீர் அணிவதில்லை, பெண்களும் வந்து அதிகமாக அணிவதில்லை. அப்புறம் பிள்ளைகள் எப்படி அணிவார்கள்? இவ்வளவு வந்து ஒரு பயன்களை எல்லாம் சொல்லியிருக்கார்கள். ஏன்னா திருநீற்று பதிகம் எல்லாரும் படித்திருக்கிறீர்கள் அல்லவா? அப்படியே வந்து இசையோடு வந்து படித்து பொருளே உணராமல், அதாவது சிந்தித்து உணரணும். ஒவ்வொரு சொற்பதத்தையும் வந்து மந்திரமாக நீர்னா எதற்காக சொன்னார்னு சிந்தித்து உணரணும். எந்த உணர்வும் இல்லாமல் அதில் என்ன சொல்லியிருக்கிறது என்று உணர்வும் இல்லாமல், அதன் மீது நம்பிக்கையும் இல்லாமல் நாமே முழு நீர் அணியவில்லை என்றால் எப்படி பிள்ளைகள் அணிவார்கள்? ஒரு சைவ குடும்பத்தில் உள்ள இல்லத்தில் உள்ள ஒரு சிவ நிகழ்ச்சி, ஒரு திருமணத்திற்கு போனால் ஆயிரம் பேர் அங்கே இருக்கிறார்கள் என்றால், பெரியோர்கள் வந்து ஒரு இருபது பேர் முழு நீர் அணிந்திருக்கிறார்கள், பெண்களில் ஒரு பத்து பதினைந்து பேர் அணிந்திருக்கிறார்கள், மீதி சில பேர் கீற்றாக அணிந்திருக்கிறார்கள். இளைஞர்கள் நெற்றியில எதுவுமே இல்லை. இவன் எந்த சமயத்தை சார்ந்தவன் என்று ஒரு அடையாளம் கூட வந்து நிறைய பேருக்கு இல்லை. எப்படி உங்களுக்கு அருளும்? எப்படி இறைவன் வந்து அருள்வார்? என்ன காரணத்தாலும் உனக்கு வந்து நன்மை விளைவிக்க வேண்டும், உனக்கு தீங்கு வராமல் உன்னை எதற்காக காக்க வேண்டும்? எந்த எந்த வித அன்பும் இல்லை, எந்த வித நன்றி உணர்வும் இல்லை. சமயாச்சாரியார்கள் வழியாக அவர்கள் இறைவனை வந்து வெளிப்படுத்திய அந்த புறச்சின்னங்களை கூட நீ வந்து அணிவதில்லை, ஒரு காப்பு செய்து கொள்ளவில்லை, ருத்ராட்சம் காப்பு செய்து கொள்ளவில்லை, திருநீற்று காப்பு செய்வது செய்து கொள்வதில்லை. அப்போ கேடு விளையாமல் என்ன செய்யும்? அந்த மந்திரமாவதுங்கிற அந்த திருநீற்று, மந்திரமாவது நீர் என்ற அந்த அற்புதமான அந்த திருநீற்றோட வாசகங்களை மட்டும் அப்படியே வந்து தொகுத்து சொல்கிறோம். முதல்ல என்னென்ன நன்மைகள் விளையும் என்பதை வந்து பார்த்துருவோம். மந்திரமாவது இதே உனக்கு வாழ்வியலில் உன்னை நடத்தக்கூடிய மந்திரமாக இருக்கக்கூடிய காப்பாக இருக்கும் இந்த திருநீருங்கிறார். வானவர்கள் அணிவது, இதன் உண்மையை இதன் பெருமையை அணிந்த தேவர்கள்லாம் இருக்கிறார்கள். இந்த இதெல்லாம் அணிந்து தான், முழு நீர் அணிந்து தான் அவர்கள் அந்த உயர்ந்த நிலையை பெற்றிருக்கிறார்கள். அந்த உயர்ந்த நிலை மேலும் தொடர வேண்டும் என்பதற்கு எப்பொழுதுமே முழு நீர் அணிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள். அழகு தருவது, பார்த்தாலே வந்து ஒரு புனிதமான ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்கும். அது வணங்கப்படுவது, யார் நீ முழு நீர் அணிந்து சென்றால் இதை பற்றி புரிந்தவர்கள், ஓரளவாவது புரிந்தவர்கள் மனத்தால் வந்து வணங்கி செல்வார்கள். வேத ஆகமங்களில் இதோட பெருமைகள் எல்லை இல்லாமல் வந்து பெருமையாக புகழ்ந்து கூறப்படுகிறது. சிவஞானத்தை வந்து கொடுக்கக்கூடியது, இறைவனை பற்றிய உண்மைகளை எல்லாம் நமக்கு வந்து உணர்த்தக்கூடியது. அடுத்தது வந்து ஓத தகுவது, இதோட பெருமைகளை எல்லாம் கூறி ஓத தகுவது. இப்போ நிறைய ஞான நூல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? உண்மையாய் நிலை பெற்றிருப்பது, இதுதான் சத்தியம், திருநீர் தான் சத்தியம் என்றும் நிலைத்தது. பெருமான் எந்த அளவு காலம் வரை வந்து இந்த உலகத்திலே ஒரு உருவம் எடுத்து நிலைத்திருக்கிறானோ அந்த காலம் வரையில் பொடியாக நிலைத்திருக்கக்கூடியது. முத்தி தருவது, இறைவனை நோக்கி இட்டு சென்று சாயுஜ நிலையாகிய முத்தி பேரை அடைவதற்கு ஒரு சாதனமாக அமைவது என்று புரிந்து கொள்ள வேண்டும். முனிவர்களெல்லாம் இதனுடைய பெருமைகளை தெரிந்து முழுமையாக வெந்நீர் உடல் முழுவதும் பல இடங்களில் அணிந்திருப்பார்கள் அல்லவா? சத்தியமானது, இதுதான் சத்தியம். தக்கோர் புகழ்வது, இதோட பெருமைகளை எல்லாம் அறிந்தவர்களால் வந்து போற்றி புகழப்படுவது. யார்? திருநீறு. திருநீறு வேற இல்லை, சிவபெருமான் வேற இல்லை. இறைவனிடம் பக்தியை ஏற்படுத்துவது, ஒரு பக்தி உணர்வை ஏற்படுத்தும். ஏதோ ஒருவன் வந்து தவறு செய்தால் அவனை தண்டிக்க வேணும் என்று எண்ணம் நிகழும்போது நாம் வந்து கண்ணாடியை வந்து பார்த்தாலே நம்ம முகத்தில் இருக்கிற திருநீர் தெரியும். அந்த இடத்துல என்ன செய்யணும், இங்கே விடும். அது வந்து தவறான செய்கைக்கு இடம் கொடுக்காது. நீ சிவனடியார்ரா, நீ சிவபெருமானோட பிரார்த்தனை செய்ய, அதன் மூலம் வந்து உன்னுடைய இடரை வந்து தீர்த்து கொள்கிற எண்ணத்தை வந்து ஏற்படுத்தும். போற்றி பறவை இனியது, இதோடைய பெருமைகளை எல்லாம் போற்றி பரவது இனியதுன்னா, கழல் எப்படி வந்து ஆகுபெயரா சேவடியை குறிக்கிறதோ அது திருநீறு ஆகுபெயரா பெருமானை வந்து குறிக்கிறது என்பதை புரிந்து கொள். பெருமான் வேற இல்லை, திருநீறு வேற இல்லை. அதனால் போற்றி பரவ இனியது. என் வகை சித்திகளை அருள்வது, தானாகவே வந்து இதை யார் வந்து போற்றி பரவி அதோட பெருமைகளை உணர்ந்து அணுகிறார்களோ அவர்களுக்கு வந்து அட்டமா சித்திகள் வந்து அணையும் என்று சொல்கிறார். காண இனியது, கவர்ச்சியை கொடுப்பது, கவினை தருவதுங்கிறார்களே. போற்றி அணிந்து கொள்வோருக்கு பெருமைகளை கொடுப்பது, அறிவை தருவது, ஞானத்தை கொடுக்குமா அது.
உயர்வை அளிப்பது, பூசிக்கொள்ள இனியது, புண்ணியம் தருவது, அதன் பெ பெருமை பேச இனியது. எல்லாமே நான் வந்து திருநீற்று திருப்பதியத்தில் உள்ள கருத்துக்களை தொகுத்து தான் வந்து சொல்கிறேன். பெருந்தவம் புரிவோருக்கு உலகியல் ஆசை கெடுப்பது, முத்தியாகிய நிலையான பேரின்பம் நல்குவது, உலகோரால் புகழப்படுவது, செல்வங்கள் ஆவது. இதுதான் திருநீற்று செல்வமே செல்வம், செல்வன் கழலைத்தும் செல்வம் செல்வமே. உலகியல் துன்பம் நீ, அப்புறம் வானுலகம் அளிப்பது, பொருந்தி அமைவது, பொருத்தமாவது நீருங்கிறார் இல்லையா. புண்ணியர்கள் பூசுவது, இம்மைக்கும் மறுமைக்கும் துணையாக இருப்பது, அதன் பெருமைகளை பயிலப்படுவது, பாக்கியமாக அமைவது. பாக்கியம்டா எனக்கு, நான் என்ன நான் அடைஞ்ச பாக்கியம் என்று சொல்கிறாங்கல்ல, பெருமானையே அடைதல்னு அர்த்தம். சிவபக்தனான ராவணே அவனே அரக்கனாக இருந்தால் எந்த அரக்கனாவது கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்கானா? இந்த முட்டாள்கள் பின்னாலெல்லாம் வந்து போய் மயங்கி ஏமாந்து எவனாவது ஒரு அரக்கன் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்கானா? அவன் வழிபட்டு தான் ஏன் இவ்வளோத்தையும் அடைஞ்சிருக்கிறான்? நம்ம வந்து சிந்திக்க வேண்டாமா? சிவபக்தனான ராவணன் அணிவது, அதன் பெருமைகளை எண்ணி இன்ப இன்புறத்தக்கது. பராசக்தி வடிவமானது. சக்தி வடிவம் வந்து நம்ம திருநீர் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சக்தினா செயலாக்கம், நல்லது செய்யக்கூடிய. தராவணமாவதுன்னா த சங்கு போன்று தூய்மையானது, எல்லா தத்துவங்களும் அதில் வந்து அடங்கும். திருமாலும் நான்முகனும் அறியாதது. அதே போல் நாமும் வந்து இதில் என்ன விஷயம்னா, ஆணவத்தால் இதை அறிய முடியாது. பலருக்கு திருநீற்று பெருமைகள் தெரியாது. அவன் ஏன் அணிந்து கொள்கிறான்னா, அவன் ஆணவத்தால் வந்து தன்முனைப்பால் அதை அணிந்து கொள்ள மாட்டேங்கிறான். அது தேவையில்லைன்னு நினைக்கிறான். அப்புறம் போகிறான், எங்கேயோ விழுவுறான், ஏந்திரிக்கிறான், நஷ்டப்படுறான், இது துன்பப்படுறான். இந்த துன்பத்திற்கு இது காரணம்னு கூட அறியாத மக்கள். அதுதான் பெரிய இது. மேலுரியும் தேவர்கள் காப்பாக அணிவது, அவர்களுக்கு காப்பாகவும் அணிவார்களாம். உயர்வுக்கும் அணிவார்கள், காப்பாகவும் அணிந்து கொள்வார்கள். பிறவிப்பிணை, அதாவது புத்தரும் சமணரும் காண அவர்கள் கண்களை திகைக்கச் செய்வது. புறப்புற சமயத்தாருக்கெல்லாம் பார்த்தாங்கன்னா அவர்களுக்கு வந்து ஒரு திகைப்பு தான் ஏற்படும். என்னடா இப்படி நீர் அணிந்தது, அவர்களால் அணிந்து கொள்ளவும் முடியாது. நம்ம ஆள்களே தான் இங்கே உள்ளத்து உள்ளுக்குள்ளேயே தான் இப்போ அப்படி இருக்கிறோமே. அதே போல் புத்தர் சமணர் போல் புறந்தள்ளப்பட்டவர்கள், நீங்கள் யார் முழு நீர் அணியாதவர்களோ நீங்கள்லாம் புறந்தள்ளப்பட்டீர்கள் என்று நாம் பொருள் உணர வேண்டும். அதை கருதி தியானிக்க எழுது. அது ஒரு தியான பொருள். திருநீரே வந்து தியான பொருள்னா திருநீரே வந்து இறைவனையே அடையாளப்படுத்துவது. அது இறைவனே வந்து ஒரு தியான பொருள். எட்டு திசைகளிலும் சிவம்பொருள் பரம்பொருள் என வாழும் மெய்ஞானிகள் ஏற்றி போற்றுவது. எங்கேயுமே சிவத்தையே காணக்கூடிய மெய்ஞானிகள் இருக்கார்கள், அவர்களாலெல்லாம் போற்றி பரவக்கூடிய. அண்டமெல்லாம் வாழும் சிவனடியார்கள் பணிந்து போற்றுவது. பாண்டியனின் தீப்பிணியை உலகோர் முன் முழு நீற்றின் பெருமைகளை எடுத்து பாட அவன் பிணியை தீர்த்தது என்று ஒரு தீர்வாக பாடியிருக்கிறார். இதில் என்ன துன்ப நீக்கம்னா கொடிய துயர்களை நீக்கக்கூடியது, அறியாமையை போக்குவது. அறியாமல் வந்து ஏமாறுகிறோம் இல்லையா, மக்கள்லாம் ஏமாறாமல். நேற்று பாரு, ஒருத்தன் ஒரு பீரோவில் சூரிய கிரகணத்தை அன்னைக்கு நீங்கள் மூணாவது தட்டில் இந்த பொருளை வைத்தால் உங்களுக்கு செல்வம் கொட்டும்னா போட்டிருக்கான். ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் அதை போய் பார்த்துருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அறியாமை மண்டி கிடக்குது, மக்கள் எந்த அளவுக்கு ஒரு சிந்திக்க ஆற்றல் இல்லாமல் இருக்க, எவ்வளவு வருந்தத்தக்க இது. அதை போய் ஒரு லட்சம் இருபதாயிரம்னா எந்த அளவுக்கு உனக்கு ஒரு வேட்கை இருக்குது, எந்த அளவுக்கு அப்போ வந்து ஒரு ப்ரெஷரில் ஒரு துன்பத்தில் நீ இருக்க. இதே இருக்கியா திருநீர், இறைவன் இருக்கிறார் சிவபெருமான், ஏகே சிவன் சிந்திய உனக்கு எல்லா காப்பும் கிடைக்கும். அறியாமையை போக்குவது, கொடிய மரணத்தை தவிர்ப்பது. பிள்ளைகள்லாம் வந்து முழு நேரம் அநீதி செய்யுங்க, எங்கேயோ போகிறான் விழுறான் அங்கே அடிபடுறான் இங்கே அடிபடுறான் அப்படின்னு பின்னால் வந்து துன்பப்படுறேன்னா நீங்களே முழு நீர் அணியலாம், அவன் எப்படி அணிவான்? நீயும் வந்து தெரிந்து கொள்ளவில்லை. நீ தெரிந்து மந்திரமாவது நீர் திருப்பதிகத்தை வந்து பாடுற, பாடி நீங்கள் அணிஞ்சுக்கிறீங்க. பல படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பிறவி திருநாள் அதுன்னு போகிறான், கணவர் வந்து முழு நீர் அணிஞ்சிருக்காரு, மனை மனைவியோட பிள்ளைகளோட நெத்தியில் ஒன்றுத்தையும் காணும். எப்படி வந்து வாழ்த்துவது? மனைவி வந்து முழு நீர் அணிந்திருக்கிறாங்க, பிள்ளைகளையும் கணவன் நெற்றியில எதுவுமே காணும். நன்றாக சிந்தித்து பார்க்கணும். அப்போ உங்கள் இல்லத்தில் உள்ளவர்களை வந்து காத்த அவர்களை வந்து தெளிவித்து கூட உங்களால் வந்து காக்க முடியலைன்னா நீங்கள் இந்த துன்பத்தை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். யாரும் எதையுமே செய்ய முடியாது. உலகியல் துன்பத்தெல்லாம் நீக்கக்கூடியது, மன வருத்தங்களை வந்து தணிப்பது, அறியாமையால் முழுகும் துயிலை தடு தடுப்பது. அஞ்ஞானத்திலேயே உண்டு கொண்டு இருக்கிறனால தனக்குன்னு சிந்திக்க இல்லாமல் எவனாவது சொல்வதை அவன் ஆதார நூலோட சொல்கிறானா. ஒருத்தன் கருங்காலி மாலை வந்து அணிந்தால் அவனுக்கு எல்லாம் கிடைக்குன்னு சொல்லி வியாபாரப்படுத்துகிறாங்க. ஒரு அணு அளவு நன்மை கூட கிடையாது என்பது நான் பல முறை வந்து எடுத்து போட்டிருக்கேன். அதெல்லாம் எவனும் கேட்க தயாராக இல்லை. அவன்கிட்ட ஐயா என்ன விலையாங்கிறான், ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கிறான். ஒரு நூற்றம்பது ரூபா கூட போகாது. நீ கடைசியெல்லாம் போட்டு பெருமளவில் போட்டின்னா ஒரு நூறுரூவாய்க்கும் கீழே தான் அடக்காகும். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறான். இப்படிலாம் உங்களோட அறியாமை வந்து கொள்ளையடிக்கப்படுகிறது. நீ விழித்திருக்கும் பொழுதே உன் பையில் இருக்கிற பணத்தை திருடுறான், அவனை தான் நீங்கள் நம்புறீங்க. மும்மலங்களையும் அகற்றி சுத்தம் செய்வது, இந்த ஆணவம் கன்மம் மாயை என்று அகற்றி சுத்தம் செய்து இறைவனை நோக்கி பயணிக்க செய்து இறைவனை அடைய செய்யும் ஆற்றலுடையது இந்த திருநீர் என்று சொல்கிறாரு. எல்லா பாவங்களையும் வந்து நீக்குவது. முற்பிறவிகளை நாம் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்திருக்கக்கூடிய அத்தனை பாவங்களையும் வந்து நீக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் உடையது. பிறவி பிணை அடையக்கூடிய உடல் இடர் பிறவி அரு தீர்த்து, உடலில் ஏழை உடம்பிடர் தீர்க்குங்கிறாரில் உடம்புல இருக்கக்கூடிய இடர்களை எல்லாம் தீர்த்து இந்த பிறவி பிணியை அறுத்து இறைவனை அடைய செய்யக்கூடிய உயர்ந்த நிலை. இதை விட ஒரு சிறந்த செல்வம் திருநூற்றோட என்ன இருக்குது? பாண்டியனின் தீப்பிணியை உலகோர் முன் பா பாட அந்த அந்த அவரோட பிணியை தீர்த்தது ஒரு நாடகமாக இறைவன் திருஞான சம்பந்த பெருமானை. இவன் உரையால் சொன்னால் திருநீரை முழுசாக அணிஞ்சிக்க மாட்டான், வாக்கால் அது எழுத்தால் சொன்னாலும் அறிஞ்சிக்க மாட்டான்னு சொல்லி ஒரு நிகழ்வை நிகழ்த்தி காட்டி ஒரு வரலாற்று நிகழ்வாக இப்படிப்பட்ட கருணை உள்ள இறைவன் எங்காவது இருப்பாரா? திருஞான சம்பந்தரை கருவியாக வைத்து ஒரு வரலாற்று நிகழ்வை நிகழ்த்தி காட்டி பாண்டியனுக்கு வயிற்றில் வெப்பு நோயை உண்டாக்கி அந்த வெப்பு நோயை வந்து திருநீற்றை கொண்டே தீர்த்து உலகோர்க்கான தீர்த்து இப்படி நிரூபணம் செய்திருக்காரு. ஒரு ஆச்சாரியார் கருணை எப்படி, இந்த இறைவனோட கருணை எப்படி என்று தான் சிந்திக்க வேண்டும். திருமந்திரத்தில் சொல்றாரு, கங்காளன் பூசும் நரம்போடு எலும்பெல்லாம் வந்து தோலில் அணிஞ்சிருக்காருல்ல, எலும்பு கூடலாம், அந்த கங்காளன் பூசும் கவச திருநீற்றை. அது என்ன திருநீர்? கவசமா நமக்கு கவசம், அதாவது இரும்பு கவசம் போட்டு இருப்பார்ல பழைய சினிமா படங்கள்லாம் அப்படிலாம் வரும். கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வியரேயாமாகி. மங்காமல்னா எப்பொழுதுமே வந்து அது அழிந்து விட்டது. நான் என்ன சொல்கிறேன், காலையில் ஏன்டா விபூதி பூசாமல் வந்து நெத்தி எப்படி வச்சுருக்கேன்னா, காலையில் நான் பூசிக்கிட்டு தான் வந்தேங்கிறான். எப்பொழுதும் இறைவனே திருநீற்று பொக்கணம் வச்சிருக்காரு, பூதி பையர்னு சொல்லி திருமுறையில் இருக்குது. எப்பொழுதுமே திருநீரை வந்து ஒரு சிவனடியார்னா வைத்து கொண்டு இருக்கணும். பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நான் தவறு என்றாக்காவது வந்து ஒரு நாள் வைத்து விட்டு போனால் அடுத்த சிவனடியார்கிட்ட கேட்டால் ஏன்டி இல்லைம்பாங்க. ரொம்ப ஒரு வெட்கக்கேடு. இதெல்லாம் வந்து நான் கூடிய வரை வந்து மறக்க மாட்டேன். அதையும் மீறி வந்து ஒரு வரும் இல்லையா, எல்லாருக்கும் வர்றது தானே. அப்படி வந்து மறந்துட்டு திருநீருக்கு அலையும் போது ஏதோ திருநீர் குறைஞ்சி போனது மாதிரிக்கே அதை வந்து பூசணுங்கிற ஒரு எண்ண உணர்வு வரும். கங்காளன் பூசும் கவசர திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வரே யாமாகில் தங்கா வினைகளும், நம்மளோட தீவினைகள்லாம் அற்று போய்விடும். சாரும் சிவகதி, நல்வினை தீவினை எல்லாமே அற்று போய் இருவினை ஒப்பு ஆகி மலபரமாகி மலபரிபாகமாகி சக்தி வந்து நமக்கு வீழ்ச்சி அடைஞ்சு இறைவனை நோக்கி செலுத்தக்கூடிய அந்த நிலை நமக்கு கிடைக்கும். சிங்காரமான திருவடி சேர்வரே என்று திருமூலர் பெருமானும் அங்கே அதனுடைய பெருமையை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அன்பர்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறீர்கள், முதல்ல சைவ குடும்பத்தினர் நீங்கள் மற்றவர்களை வந்து நான் அவர்கள் தானாக இறைவன் வளர்த்து எடுக்கட்டும், நாம் எல்லாரையும் வந்து உல வளர்த்து எடுக்க முடியாது. சைவ சமயத்தை சார்ந்த வழி வழியாக மரபு வழியாக சைவ சமயத்தை சார்ந்த பெரியோர்களாக இப்பொழுது இருப்பவர்கள் நீங்கள் முழு நீர் அணியுங்கள், உங்களை வந்து காப்பு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய பெண்ணாக இருக்கட்டும் பிள்ளைகளாக இருக்கட்டும் அவர்களை முழு நீர் அணிய செய்யுங்கள். அந்த பேர குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லையா, பே பேர குழந்தைகள் பெண்ணு ஆணெல்லாம் பள்ளிக்கு செல்லக்கூடிய பருவத்தில் உள்ளவர்கள்லாம் அவர்களை அணிய செய்யுங்கள், அணிவித்து அனுப்புங்கள். எந்த அளவுக்கு அவர்கள் காப்போடு மீள வருகிறார்கள். திருநீற்றை பார்த்தாலே மற்றவன்லாம் அஞ்சுவான். ஒரு தவறு இழைக்க வேண்டும் இந்த குழந்தைக்கு என்று அவன் ஏதோ ஒரு காரணத்தால் வந்து நினைப்பவனுக்கே வந்து ஒரு அச்சம் வந்துவிடும். ஒரு ஒரு புனிதமான ஒரு தோற்றத்தை அது வந்து வெளிப்படுத்தி எல்லாவற்றையும் சிந்தித்து பாருங்கள், பயன் கொள்ளுங்கள் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகினா விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.